Hi. Thank you sister. First time பார்க்குறீங்க. லக்ஷ்மணன் நல்லா இருக்கீங்க பிரதர்? ஐடியா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Daily eleven o'clock live வருவேன். இந்த லைவுக்கு ஒரு லைக்கு போட்டுருங்க. ஹாய் விஜய், சாப்பிட்டாச்சா? பாப்பாய் வாடினா வரல, கத்திட்டு இருக்க. பிச்சு பிச்சு பாரு. சாப்பிட்டேன் சிவா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் விஜயகுமார். சாப்பிட்டாச்சுங்க. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ரசம். ஒருத்தி நைட்டெல்லாம் பாட்டு படிப்பா வரவும் மாட்டேன். பாப்பா பிச்சு பிச்சு பாரு இப்போ. உள்ள வானா வரல, வெளியில இருந்துட்டு கத்திக்கிட்டு இருக்க. தூங்க வேணாம் யாரும் உத வாங்க போற பாரு நீ.
ஹாய் சென்னை, நீங்கள்? ஹலோ பாப்பாய், ஒரு நிமிஷம்டி. கூப்பிட்டா கூப்பிட்டாலும் வரமாட்டேன். பார் ரெடி அவ்வளோ கூப்பிட்டா வரல ரெடி. அவ இந்த பக்கம் ஓடுறா, அந்த பக்கம் ஓடுறா, இப்போ கத்திட்டு இருக்கா. ஹாய் கிருஷ்ணன். பயத்தில் தான் கத்துறாளா இல்லை ஒரு கதவு திறக்க சொல்லி கத்துறாளா ஒன்றுமே எனக்கு புரியல. இல்லை அங்கே ஏதாச்சும் கத்திட்டு இருக்காளான்னு தெரியாது. எல்லாம் சேர்ந்து கத்துதுங்க. ஓ அப்படியா, நைஸ் மீட் யூங்க. லைக் போட்டுருங்க. ஐடியா பிடிச்சா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பட்டுக்குட்டி கத்தக்கூடுது, குட்டி பாப்பு எதுக்கு கத்துது? சின்ன பாப்பு எதுக்கு கத்துது? பாப்பா எதுக்கு கத்துது? ஹாய் பிரவீன். பாப்பா கத்த வேணாமா, குட்டி பாப்பா இல்லை நீ செல்ல பாப்பா இல்லை. ஹாய் ரஞ்சித், சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்கேன் குணா, எப்படி இருக்க? சாப்பிட்டியா குணா? என்ன சாப்பிட்ட? எப்படி இருக்க? லைக் போட்டுரு பாரு, பத்து லைக்லேயே இருக்குது. அப்போ மீதி பேர் லைக் போடாமலே கமெண்ட் பண்ணுறீங்க. ஃபர்ஸ்ட் லைக் போட்டுருங்க, அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். லைவுக்கு.